இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா CableTester. ஸோ இதில் பார்த்தோம்னா நம்ம RJ45 அப்படி இல்லைன்னா RJ11ஓட கேபிள்ஸை இதை யூஸ் பண்ணி நம்மளால் டெஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் ரெண்டு பார்ட் இருக்கும். ஒன்று வந்து சென்டர், இன்னொன்று ரிசீவர். ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தோம்னா RJ45 பின் ஒன்று, அதுக்கப்புறம் RJ11 பின். ஸோ இது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ரிசீவர் சைடு பார்த்தோம்னா டாப்பில் RJ45யும் டவுனில் RJ11ஓட பின்னும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ இதை நார்மலாக நம்ம டர்ன் ஆன் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு எந்த கேபிளை செக் பண்ணணுமோ அந்த கேபிளை இதில் கனெக்ட் பண்ணால் போதும். ஸோ இதில் இருக்க லைட் 1லேருந்து 8 வரைக்கும் கண்டினியூஸாக பிளிங்க் ஆகும். ஸோ இப்போ நம்மள்கிட்ட பார்த்தோம்னா ஒரு RJ45 cable இருக்குது. ஸோ அந்த கேபிளை வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம கிரிமிங் டூலை யூஸ் பண்ணி கிரிம் பண்ண போகிறோம். ஸோ இதில் கலர் கோடிங் வைஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா ஜாக்கில் கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ஒரே ஒரு பஞ்ச் மட்டும் பண்ண போகிறோம். ஸோ பஞ்சை ப்ராப்பராக பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கிற எல்லா பின்ஸும் ஒயரோட பஞ்ச் ஆயிரும். ஸோ ஒயரோட பஞ்ச் ஆனதையும் கண்டினியூட்டி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் நம்ம பஞ்ச் பண்ணி முடித்தாச்சு. ஸோ பஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒயரை எடுத்து நம்மளோட கேபிள் டெஸ்டரில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒன்ஸ் கேபிள் டெஸ்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டர்ன் ஆன் பண்ணோம் அப்படின்னா சென்டரும் ரிசீவரும் டேட்டாவை ஷேர் பண்ணும். அதாவது 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கிற லைட்ஸ் கண்டினியூஸாக அப்படியே பிளிங்க் ஆகும். ஸோ பார்த்தோம்னா பின்ஸ் எல்லாமே பஞ்ச் ஆகிடுச்சு ப்ராப்பராக. ஸோ இப்போ நம்மளோட CableTester, ஸோ கேபிள் டெஸ்டரில் கனெக்ட் பண்ணோன்னா பார்த்தோன்னா ஸோ ரிசீவர் சைடு நமக்கு 8 லைட்டும் கரெக்டாக எரியுது. ஸோ ரிசீவர் சைடு நமக்கு 8 லைட்ஸும் கரெக்டாக எரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ ஒயர் நல்லா இருக்குன்றது மாதிரி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ அப்டேட்ஸ் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.